அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. அகிலமெல்லாம் சபையமைத்து அற்புத நிலை கொண்ட உயர் உன்னத பிரபஞ்சத்தை ஆளுகின்ற அண்ட பிரமாண்ட மகாசபையிலே அகத்தியன் சூட்சமத்திலே அத்துணையும் நிகழ்த்தி உயர்வான கலியுகத்தை மாற்ற உன்னதமாக இயல் நிலையிலே சபையமைக்கும் அற்புதமான அத்தகைய நிலைதனை உயர்வாக தொடங்கி உன்னதமாக வழி நடத்தி உத்தமமாக சத்தியமாக நித்தியமாக வழி நடத்தி நிகரெல்லா பேராற்றலாம் இறைவனை அமர வைத்து இறை சூட்சம நூலை அமர வைத்து இறையாட்சி புரிகின்ற இறை மகா சபையிலே மன்னனாக திருமுருகனை அமர வைத்து திருக்கருணை அருட்கருணை சிவமகா சித்த கருணை வழங்கிய அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர்வான பயணத்திலே உன்னதமான பயணத்திலே சிவ பயணத்திலே அகத்திய மகா பயணத்திலே பிரபஞ்ச பெரும் பயணத்திலே நல் யுகத்தை மாற்ற அற்புதமாக நடந்தேறி வருகின்ற அற்புத பயணத்திலே நடந்து வந்த அத்தகைய நிலைகளெல்லாம் உயர்வாக கணக்கில் கொண்டு உன்னதமாக கணக்கிலே கொண்டு உத்தமமாக கணக்கிலே கொண்டு உயர்வாக சேமிக்கப்பட்ட உயர் உன்னத புனித கிடங்கிலே இருந்து புண்ணியத்தை எடுத்து ஆங்காங்கே விதைக்கின்ற அற்புதமான நிலை போல தலமெல்லாம் அமைத்து வருகின்ற அகத்தியத்தின் திருவடி பணிந்து தென்காசி என்கின்ற அற்புதமான அத்தகைய பொதிகை தொடர்புடைய பொதிகையின் அற்புதமான நிலை கொண்ட தெற்கில் உள்ள காசியாக பெயர் நாமம் சூட்டப்பட்ட இத்தகைய தலத்திலே இரண்டாவது முறையாக வந்து அமர்ந்து அற்புதம் நிகழ்த்தி அருளுரை நிகழ்த்தி பேருரை நிகழ்த்தி பெருமகா உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகமகா பேராற்றலை ஒட்டுமொத்த ஆற்றல்களை எல்லாம் ஒருங்கிணைத்து உயர்வாக வணந்து உன்னதமாக வந்து அற்புதமாக வந்து அனுகிரகத்தை நல்கிற அனைவரும் பார்த்து மகிழ்ந்து ஆனந்த கூத்தாடுகிற அற்புதமான அத்தகைய நிகழ்வினை அகத்திய பெருமானின் திருவடியிலே செய்து அகத்தியத்தை அற்புதத்தை ஜெகத்தியத்தை அற்புதமாக அவர் திருப்படி பணிந்து திருத்தாள் பணிந்து அத்தகைய அன்ன பகிர்வு நிலைக்கு வரும்படி அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதீஷாய.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக.
இறை பெறா நிலையில் உலாவரும் பிரபஞ்சமதிலே, இறை பெறா நிலையில் இறை உலாவரும் பிரபஞ்சமதிலே, இறைக்கு உணவளிக்கும் இறைமகா சச்சங்க பெருவிழா காணும் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையாசானுக்கு அகத்தியன் நல்லாசி நல்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
அனுக்கிரக நிலை வேண்டும், ஆதரவு நிலை வேண்டும், இகலோக இடரின்னல் நிலை வேண்டும், அவ் இன்னல் நிலை தீர அருள் நிலை வேண்டும் என்னும் அற்புத நாமவழி கோஷங்களோடு அவ் இடர் இன்னல் தீருகின்ற நிலையோடு நல் ஞான நிலை வேண்டும் என்ற அற்புத பறைசாற்றும் நிலையாக ஆற்றல் கொண்டு அமையப்பெற்ற கிளை சபை கண்டு கிளை சபையின் மூலமாக சற்சங்க பெருவிழா கண்டு அப்பெருவிழாவின் இடையே அகத்தியனை உணவளிக்கும் அற்புத அத்தகைய நிலைதனை ஏற்று நிற்கும் கிளை சபை நிர்வாக காரியதரிசி உள்ளிட்ட சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் நிறைவேறும் சபை, அதிசயங்கள் நடந்தேறும் சபை, உணர்ந்தவன் ஞானி உணராதவன் அஞ்ஞானி என்ற நிலைக்குள்ளிருந்து அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் நல்கி எழுகின்றோம் நல் நிகழ்வாய் உணவருந்த சித்தனே சீடர்களே, அகத்தியன் கிளைச்சபையில் நடத்தும் சற்சங்க பெருவிழாவின் அகமகிழ்விற்கு அளவேது என்று அகத்தியன் அளவில்லா நிலையில் மகிழ்வித்திருக்கும் தருணமதிலே அகத்தியனுக்கு யாம் உரைத்தவாறு இறை பெறா பிரபஞ்சம் அதில் இறை உலாவரும் பிரபஞ்சம் அதில் அகத்தியனுக்கு உணவளிக்கும் சித்தனுக்கும் சீடர்களுக்கும் ஆசி வழங்கி எழுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. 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 ஜெகதீசாய நமோ நமக.
ஆற்றலது கூடியிருக்கும் தலமாய் அருள்நிலை சூழ்ந்திருக்கும் தலமாய் விளங்கும் இக்கிளை சபை சற்சங்க பெருவிழாவின் நிரந்தர சபைத்தலமாக விளங்கும் இத்தலத்தில் அகத்தியன் உணவருந்துகின்ற பொழுது ஆற்றலாக அத்துணை பிரபஞ்ச சித்த தேவகணங்களெல்லாம் சிவகணங்களெல்லாம் ஒன்றாக உணவருந்துகின்றன என்னும் சூட்சமத்தினை தெரிவித்து அகத்தியன் வருகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சிவம் வழங்கிய அற்புத கைங்கரிய நிலைதனை ஆற்றல் கொண்டு சிவத்தின் திருவடிக்கு சமர்ப்பித்து சிவார்ப்பணம் என்னும் நிலையிலிருந்து அகத்தியன் யாம் உணவருந்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் நாசி மூடியிருக்கும் சித்தனே, நாசி திறக்க சிறிது ஜலம் செல்ல வேண்டும்.
சொந்த ஊரா?
ஆமா.
சொந்த ஊரா?
உமது வந்திருக்கா? சுழுமுனை பற்றிய வினாதனில் சுழுமுனை சுற்றியதை இங்கு சுற்றியதை யாம் கண்டோம். இச்சீடரின் நிலையிலும் சுற்றியதை கண்டோம். ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் இருந்து எழுந்த அற்புதமான ஆற்றலினை அகத்தியன் கண்டோம். பிரபஞ்ச மகாசபையின் சீடர்கள் சச்சங்க பெருவிழாவில் வந்து கலந்து கொள்கின்ற அகமகிழ்விற்குள் அத்தகைய சுழுமுனை சுற்றியதை அகத்தியன் கண்டோம். மானிட தேகமதில் சந்தேக நிலையை எழுவதென்பது இயல்பு. அச்சந்தேக நிலைதனையும் தன் தேகத்திற்குள் ஏற்படும் மாற்றல்களுக்குள்ளிருந்து அவரவர்கள் ஞான புரிதல்களோடு வலம் வருகின்ற அற்புத நிலை பிரபஞ்ச மகா சபை நோக்கி வலம் வருகின்ற பொழுது வரும் தெரியும் என்ற அகத்தியன் உரைக்கின்றார். அகத்தியன் இடும் ஒவ்வொரு சப்தத்திற்கும் ஒவ்வொரு கணம் பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
கொடிமரத்தின் மேல் இருக்கும் கருட பகவானும் நந்தியும் வந்தமர்ந்து உணவு உண்ணுகின்றனர்.
ஓம் அகத்தீசாய நமக. நந்தீசாய நமக. கருடாய நமோ நமக.
11 எண்ணிக்கை கொண்ட ஐவகை கனிகள் கொடிமரத்தில் ஆற்றலாக வீற்றிருக்கின்ற பொழுது சூட்சமத்தில் இக்கனிதனை அக்கனியாக மாற்றி அத்துணை கணங்களும் இறை உண்ணுகின்றன என்று அகத்தியர் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
கோவில் மாநகர் செண்பகவள்ளி உடனுரை புவனநாதனும் சபையின் தென் திசையில் அமர்ந்திருக்கும் அனந்தவள்ளி சமேத அற்புத கைலாயநாதனும் கசத்தாறு மாநகரிலே ஆற்றல் கொண்டு வீற்றிருக்கும் அற்புத அகிலாண்ட பரமேஸ்வரியின் உடன் உரை நாதனும் ஒன்றாக வந்து அமர்ந்து உணவுண்ணுகின்ற காட்சியை தலைமையேற்று கண்டு கொண்டிருப்பவன் தென் காசி விஸ்வநாதன் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நந்தியை அழைக்க வேண்டுமா? நந்தியை அழைக்க வேண்டுமா சீடர்களே?
நந்தி பகவானை சாப்பிட கூப்பிடணுமா?
நந்தியை உணவருந்துவதை காண வேண்டுமா?
நந்தி சாய நமக. நந்தி சாய நமக. ஓம் நந்தி சாய நமக.
நான்கு கால்களை மறையாக கொண்டு அமர்ந்திருக்கும் அற்புத திருக்கோமாதாவின் வடிவமாக யாம் பிரபஞ்ச மகா இயல்பு சபை கொடிமரத்தின் மேலிருக்கும் அற்புத நந்தி வந்து அமர்ந்திருக்கின்றோம். சித்தனே.
நந்தி சாய நமக. ஓம் நந்தி சாய நமக. நந்தி சாய நமக.
ஓம் நந்திசாய நமக. ஓம் நந்திசாய நமக. நந்திசாய நமக. பாயசம் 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 பாயசம். ஓம் அகத்தீசாய நமக. போதும் போதும் போதும். அப்படி பிரிச்சு வைங்க, பிரிச்சு வைங்க. நல்லா கலந்து வச்சுங்க. ஓம் அகத்தீசாய நமக. சேர பின்னாடி வருதான். நந்திசாய நமக. கொடிமரம் கண்ட நந்தியே போற்றி, இருவரும் நந்திகளே போற்றி, பிரபஞ்ச மகா நந்தியே போற்றி, பர்வதமலை நந்தியே போற்றி, பாவநாச நந்தியே போற்றி. நந்திசாய நமக. நந்திசாய நமக. நந்திசாய நமக. ஓம் நந்திசாய நமக. ஓம் நந்தி தேவோய நமோ நமக. வேதங்களை கால்களாக கொண்டவனே நமோ நமக. வேத சீலனை தாங்கி நிற்பவனே நமோ நமக. நந்தி சாய நமக. இறை மகா நந்தியே போற்றி போற்றி. பிரபஞ்ச கொடிமர நந்தியே போற்றி போற்றி.
எழுநிலையில் ஏற்றமிகு பெருமகா ஒளிர் நிலைதனை தன்னகம் கொண்டு எழும் பிரபஞ்ச பிரம்ம முகூர்த்த நிலை, பிரபஞ்ச பிரம்ம முகூர்த்த நிலை சபையோடு ஒன்றி நிற்கையில் அப்பிரம்ம முகூர்த்த நிலைதனில் தவம் காணும் அத்துணை சீடர்களின் மனதிலும் இல்லங்களிலும் சிந்தையிலும் நந்தி வந்து அமர்ந்து யாம் அருள்நிலை பகிர்வோம் என்று அற்புதமான ஆசிகள் வழங்குகின்றோம். யாம்
நந்தி சாய நமக. சாய நமக. நந்தி தேவோய நமோ நமக.
அருள்சபை திருச்சபை திருமகா பெரும் சபை நாடி வந்த இரு சீடர்கள் உடன் நிற்க உடன் நிற்க அற்புதமாக கிளை சபை தொங்கும் நிலைகளில் ஏற்றம் கொண்டு வந்து அமர்ந்திருந்து அவ்வொரு நாளில் பிரபஞ்ச மகாசபையின் பேராற்றலை உணர்ந்து நின்ற அந்நிலைக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள். உமது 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 கரத்தை உமது கரத்தை எம்மோடு எமக்கு முன்பாக நீட்டுக.
கையை கையை நீட்டுங்க, கையை கையை கையை.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
நந்தீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத பெரும் பேராற்றல் கொண்ட பெருமகா பிரபஞ்ச ஆசிதனை கிளைச்சபை மகா சச்சங்க பெருவிழாவின் மூலமாக இறைமங்கள நந்தி முப்பெரும் நந்தியாக ஏற்றம் கொண்ட நந்தியாக யாம் வந்து அமர்ந்து அருள் பாலிக்க அழைத்த அகத்தியனுக்கு நன்றி பாவித்து யாம் நந்தி அமர்கின்றோம். சுபநிகழ்வாய் சித்தனுக்கும் சீடர்களுக்கும் ஆசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக. நந்தீசாய நமக.
பெருமகா நிகழ்வுதனை ஏற்று நடத்திட்ட சிவசபையினுடைய கிளைச்சபை சீடர்களுக்கும் கிளைச்சபையின் நிர்வக காரிய நிலைதனை ஏற்று நடத்தும் சீடனுக்கும் அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் நல்லாசிகள் நல்கி எழுகின்றோம். சிவநிகழ்வாய்.
கைகளை
நிலைதனிலும் இறைமகா சத்சங்க பெருவிழா இனிதே வசந்த நிலையாய் நடைபெறும் நிலைக்கு அகத்தியன் யாம் நல்லாசிகள் நல்குகின்றோம். ஆற்றல் கொண்டு எழும் அற்புத பேராற்றல் எல்லாம் வலம் வந்து சூழ்ந்து நிற்கின்ற அற்புத காட்சி நிலவுகின்றது இத்தலமதிலே. உண்மைதனிலே சித்தர்களும் தேவர்களும் நவகோடி எண்ணங்கள் எல்லாம் 63 பன்னிருவர் எல்லாம் ஒன்றாக வந்து அருள் பாலிக்கின்ற அற்புத தலமாக இத்தலம் திகழ்கின்றது என்று அகத்தியன் நல்லாசிகள் நல்கி பெருமகா பேராற்றல் கொண்ட தலமாக இத்தலம் விரிவடைய அகத்தியன் ஆசிகள் நல்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலையாய் நற்பயணம் மேற்கொண்ட சீடர்களே, இறைமகா சச்சங்க பெருவிழாவிற்கு இனி சகடைகள் எண்ணிக்கையில் அடங்கா நிலையில் வரும் காலங்களில் வரும். அதில் ஒவ்வொருவனும் சித்தனாக அமர்ந்து வருவான் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.